Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th social science study material பார்க்கலாம். ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிர்ஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமேயானால் அதைவிட ஆசிர்வாதம் வேறு இல்லை என்று கூறியவர் ஹெசாய்ட். நாம் ஒருவரை முற்றிலும் சார்ந்தோ அல்லது தனித்தோ இருக்க முடியாது, ஆனால் இவ்வுலகில் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம் என்று கூறியவர் ஆன்சர் வந்து நேரு. அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுகள் எவை? சீனா, ரஷ்யா. யாருடைய ஆட்சி காலத்தில் இந்திய சமய பரப்பு குழுக்கள் சீனா, மத்திய ஆசியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு தங்கள் மதத்தை பரப்ப சென்றனர்? ஆன்சர் வந்து கனிஷ்கர். ஆப்கானிஸ்தானில் ஹீரட் மாகாணத்தில் இருக்க சல்மானையை கட்ட உதவிய நாடு எது? இந்தியா. இந்தியா தனது விளையாட்டு திறமையை பறைசாற்றும் விதமாக ஆப்கானிஸ்தானத்தில் காந்தகார் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் கட்டியிருக்கு. காந்தகார் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் எங்குள்ளது அப்படின்னா ஆப்கானிஸ்தான். வங்காளதேசத்தின், அதாவது முந்தைய கிழக்கு பாகிஸ்தான் வந்து சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு பார்த்திங்கன்னா இந்தியா. வங்காளத்துடன் கங்கை நீரை பகிர்ந்து கொள்ள பராக்கா ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானது அப்படின்னா 1977. இந்திய அரசாங்கம் வங்காளதேசத்துக்கான உதவி என்ற திட்டத்தின் கீழ் எதற்கான மானியம் வழங்கி உதவுகிறது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். வங்காளத்தில் இருக்க டாக்கா பல்கலைக்கழகத்தில் டேஷ் இருக்கை ஏற்படுத்த இந்தியாவால் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து தாகூர். டீன் பிஹா அப்படின்ற பாதை எந்த ஆண்டு வங்காளதேசத்துக்கு குத்தகைக்கு விடப்பட்டது? ஆன்சர் வந்து 2011. இடி மின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு எது? ஆன்சர் வந்து பூட்டான். உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக விளங்குறது எது பார்த்தீங்கன்னா பூட்டான். இந்தியா மற்றும் பூட்டான் இடையேயான ராஜதந்திர உறவுகள் வந்து எந்த ஆண்டிலிருந்து தொடங்கியது அப்படின்னா 1968. இந்திய அரசாங்கம் எத்தனை நீர்மின் சக்தி திட்டங்களை பூட்டானில் அமைச்சிருக்கு அப்படின்னா 3. குரு பத்ம சம்பவா எனும் துறவி இந்தியாவிலிருந்து பூட்டானுக்கு எந்த சமயத்தை பரப்பினார் அப்படின்னா புத்த சமயம். புவியியல் அமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் இந்தியாவுடன் ஒப்பிடுவதற்கு தகுதி வாய்ந்த நாடு எது? ஆன்சர் வந்து சீனா. சீனாவால் துவங்கி வைக்கப்பட்ட ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் இந்தியாவிற்கு பார்வையாளர் தகுதியை வழங்கியுள்ளது. இந்தியாவும் சீனாவும் எந்த திட்டத்தில் கையெழுத்திட்டு இருக்கு அப்படின்னா கல்வி பரிமாற்றம். இந்தியா சீனா நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயில தலா எத்தனை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது? ஆன்சர் வந்து 25. மக்மகான் எல்லைக்கோட்டுடன் தொடர்பில்லாத பகுதி எது? ஆன்சர் வந்து பாகிஸ்தான். 1914ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் இந்தியா, திபெத் மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டவர் ஆர்த்தர் ஹென்றி மக்மகான். 1989ஆம் ஆண்டு வரை பர்மா என அறியப்பட்ட நாடு மியான்மர். தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை மியான்மர் நாட்டோடு பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எது? ஆன்சர் வந்து இந்தியா. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் மியான்மர் நாட்டுடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்ளாத மாநிலம் பார்த்திங்கன்னா அஸ்ஸாம். இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்குள் செல்வதற்கான நுழைவு வாயிலாக மியான்மர் இருக்கிறது. மியான்மரினுடைய எரிசக்தி துறையில் முதலீடு செய்துள்ள இந்திய நிறுவனங்கள் எவைனா இவை அனைத்தும். நேபாளம் நாடானது பொருளாதார உதவிக்கும் வழித்தடங்களுக்கும் இந்த நாட்டை சார்ந்துள்ளது. ஆன்சர் வந்து இந்தியா.
இந்தியாவையும் காத்மாண்டுவையும் இணைப்பதற்கான இந்தியா கட்டியுள்ள மகேந்திர ராஜ் மார்க் இணைப்பானது எத்தனை கிலோமீட்டர் நீளம் உள்ளது? ஆன்சர் வந்து 204 கிலோமீட்டர். நேபாள மொழியை இந்திய அரசியலமைப்பினுடைய 8வது அட்டவணையில் சேர்த்திருக்கு. நேபாளத்தில் எந்த ஆற்றினுடைய குறுக்கே கூட்டு மின்சக்தி திட்டம் கட்டப்பட்டு வருகிறது? ஆன்சர் வந்து சாரதா. இந்திய அரசு மற்றும் நேபாள அரசு எந்த சகோதரி நகர் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னா ஆன்சர் வந்து இவை அனைத்தும். 1949ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தீர்மானிக்கப்பட்ட போர் நிறுத்த கோடு எல்லை கட்டுப்பாடு கோடு என எப்போது அழைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து 1972. இந்திய பாகிஸ்தான் பிரிவினை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் வந்து 1947. பாக் சலசந்தியால் பிரிக்கப்பட்டுள்ள நாடு பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் இலங்கை. இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழக திட்டத்தில் ஒரு பங்குதாரர் வந்து இலங்கை. சோழ அரசர்களான முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன் ஆகியோர் இலங்கையினுடைய எந்த பகுதியை கைப்பற்றினாங்க அப்படின்னா வடபகுதி. அசோகர் புத்த மதத்தை பரப்புவதற்காக அவரது மகன் மஹிந்தாவையும் மகள் சங்கமித்திரையும் எங்கு அனுப்பினார் அப்படின்னா இலங்கை. அமெரிக்காவும் இந்தியாவும் கையெழுத்திட்டுள்ள புதிய தலைமுறை இராணுவ கூட்டாண்மைக்கு வழிவகுக்கும் தகவல் தொடர்பு இணக்கத்தன்மை மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தினுடைய கால வரையறை பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகள். இந்தியாவில் இருக்க சண்டிகர், நாக்பூர் மற்றும் பாண்டிச்சேரி போன்ற நகரங்களை திறன்மிகு நகரங்களாக மேம்படுத்த இந்தியாவோடு கூட்டாக ஒத்துழைக்கும் நாடு எது? ஆன்சர் வந்து பிரான்ஸ். ஜப்பான் நாட்டினுடைய ஷிங்கன் சென்முறை இந்தியாவில் அறிமுகப்படுத்த முடிவு செய்தது. ஜப்பான் நாட்டு உதவியோட இந்தியாவின் எந்த இரண்டு நகரங்களுக்கிடையே அதிவேக ரயில் போக்குவரத்து திட்டம் அமைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து மும்பை, அகமதாபாத். 2017ஆம் ஆண்டு ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனம் JIM எந்த மாநிலங்களில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா இவை அனைத்தும். ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் ரயில்வே துறை தொடர்பான முதுகலை பட்டப்படிப்பை இந்தியர்களுக்கு எத்தனை இடங்களை வந்து வழங்குது அப்படின்னா 20. ஜப்பானிய மாநிலம் வந்து மூலமாக எத்தனை மாநிலத்தில் பொறியியல் கல்லூரிகளில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆந்திர பிரதேசம். மேற்கு ஆசியா மற்றும் எந்த நாடுகளை உள்ளடக்கியது அப்படின்னா ஏ மற்றும் பி. சபஹார் ஒப்பந்தம் எனப்படும் முக்கூட்டு ஒப்பந்தம் எந்த நாடுகளுக்கிடையே ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா ஆன்சர் வந்து இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான். பிரிக்ஸ் அமைப்பினுடைய தலைமையகம் சீனாவினுடைய ஷாங்காய் நகரில் அமைஞ்சிருக்கு. வேளாண், கல்வி, ஆற்றல், வர்த்தகம், கலாச்சாரம் மற்றும் பாதுகாப்பில் கவனம் செலுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட குழு வந்து IBSA. BCIM என்ற உலகளாவிய குழுவினுடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வணிக நலன் பாதுகாப்பு. கங்கா மீகாங் தாழ்நிலத்தில் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கும் உலகளாவிய குழுன்னு பார்த்தீங்கன்னா MGC குழு. பிம்ஸ்டெக் என்ற உலகளாவிய குழுவில் உறுப்பினராக இல்லாத நாடு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, புருனே. அமைதி மற்றும் நிலைத்தன்மையை ஊக்குவிக்க உருவாக்கப்பட்ட குழு EAS குழு. வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம் போன்ற நாடுகள் வந்து எரிசக்தி ஆற்றலுக்கான எந்த குழுவில் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னா BBIN. James ஓ நெயில் என்ற பிரபலமான பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணரால் உருவாக்கப்பட்ட சொல் வந்து பிரிக்ஸ்.
பிரிக்ஸ் அமைப்பினுடைய உறுப்பினர் அல்லாத நாடு பார்த்திங்கன்னா பிரான்ஸு. பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளினுடைய கூட்டமைப்பு ஈராக்கில் டேஷ் நகரில் நிறுவப்பட்ட ஒரு அரசு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்தாத். ஒபேக் நிறுவனத்தினுடைய தலைமையகம் ஆஸ்திரேலியாவில் எங்கே இருக்குது அப்படின்னா வியன்னாவில் இருக்குது. ஒபேக் லட்சணை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னா 1969. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.